வணக்கம், என்னோட பேர் ஷேக் தாவூத். கிரவுண்ட் ஸ்கொயர் ரியாலிட்டிலேருந்து நல்ல ஒரு சூப்பரான மனைப்பிரிவோட வந்திருக்கோம். சார் சொன்ன மாதிரி இந்த மனைப்பிரிவு வந்து நிறைய மக்கள் வந்து தொடர்ந்து நமக்கு மீடியம் பட்ஜெட்டில் எல்லாரும் வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வேணுன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் இந்த மனைப்பிரிவு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 700 மனைகள் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு டவுன்ஷிப் மனையாக தான் இது உருவாக்கியிருக்கோம். இந்த மனைப்பிரிவோட பெயர் சித்ரா கார்டன். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஏக்கரில் வந்து பார்க்குக்காகவும் ஓப்பன் ஸ்பேஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நம்ம கிஃப்ட் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து மேஜராக வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு அதிகமான அளவுகளில் மனைப்பிரிவு கிட்டத்தட்ட வந்து 250 மனைகள் வந்து நம்ம கிட்ட 600 கால் கிரவுண்டு அளவில் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு. இந்த 600 சதுரடிகள் கொண்ட மனையை வாடிக்கையாளர் வந்து ஒரு 2,40,000 ரூபாய் அவங்க கையில் இருந்தாலே போதும், ஒரு மனை அவங்க சொந்தமாக வாங்கிடலாம் சார்.
Okay, super. அதாவது ஒரு 2,40,000 ரூபாயிலேயே ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் மணியை வந்து அவங்க வாங்கிடலான்னு சொல்கிறீங்க. மக்களை, இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து சூப்பர்பான ஒரு நியூஸ் வந்து சார் மூலிமா நான் வந்து சொல்ல வைக்க போகிறேன். சார், இப்போது 700 மனைகள் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த 700 மனையில் இப்போ எவ்வளோ அவைலபிலிட்டி இருக்குது, இந்த ரோடு அமைப்புகள், வேறு என்னென்ன அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள் பை.
ஆமாம் சார், நிச்சயமா சார். இப்போ அந்த சித்ரா கார்டன் மனைப்பிரிவில் 700 மனைகளை கிட்டத்தட்ட 350 மனைகள் வந்து இப்போ கரண்ட்லி நம்ம அவைலபிள் இருக்குது.
இருக்கு.
ஈவனாக வந்து எல்லா மனைகளுமே இப்போ இருக்கிறது 600 ஸ்கொயர் ஃபீட் மனைகள் தான் 350 மனைகளும் available இருக்குது.
Okay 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 okay
so affordable ப்ரைஸில் எல்லாரும் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் சாலை வசதிகள் வந்து நம்ம அழகாக விட்டுருக்கோம். இப்போ ஆன் ரோட்ல நம்ம பஸ் போகிற ரோட்ல தான் நம்ம மனைப்பிரிவு அமைந்திருக்கு. அதுல வந்து நம்ம உள்ளே வரும்போது இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க ரோடு வந்து 30 ஃபீட் ரோடு, 30 அடி சாலை நம்ம விட்டுருக்கோம்.
ஓகே, 30 அடி ரோடு. ஓகே
அது இல்லாமல் லிங்க் ரோட்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 ரோடு வந்து நம்ம லிங்க் ரோட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அது எல்லாமே வந்து 23 அடி ரோடு வந்து நம்ம லிங்க் ரோட்ஸ் கொடுத்துருக்கோம்.
இருக்கு.
ரோடு ஒட்டி உங்களுக்கு நிறைய ட்ரீஸ் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஸோ ஆமாம்,
வாட்டர் ஃபெசிலிட்டி நம்ம ஃப்ரண்ட்ல நம்ம இது பண்ணியிருக்கோம். வீடுகளும் உள்ள 2-3 வீடு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே சார், இப்போது நம்ம சித்ரா கார்டனுக்கு வந்திருக்கோம். இது வந்து மதுராந்தகம் அப்புறம் ஜமீன் எண்டத்தூர் இந்த வழியாக வந்து நம்ம வந்தோம்.
ஆமாம்,
இப்போது இந்த நம்ம சித்ரா கார்டனுக்கு வர்றதுக்கான சுலபமான ஆக்சஸ் என்னென்ன இருக்குது, இது பக்கத்தில் என்னென்ன ஊர்கள் இருக்குது, போக்குவரத்து எப்படி இருக்குது, இதை இங்கே பார்த்துருவோம் பாய் நம்ம.
Okay, super. நம்ம சித்ரா கார்டன் வந்து ஆன் ரோட்ல அமைந்திருக்க ப்ராப்பர்ட்டி சார். இது வந்து நம்ம ஜமீன் எண்டத்தூர்லேருந்து நம்ம ஷார்ட்டாக நம்ம இப்படி வந்துடலாம்.
ஓகே, வந்துடலாம்.
இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக அப்படியே நம்ம போகும்போது பவுஞ்சூர் மற்றும் செய்யூர் வந்து கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஆன் ரோட் பஸ் போகக்கூடிய ரூட்ல நம்ம அமைந்திருக்கு.
ஓகே
ஜமீன் எண்டத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா பவுஞ்சூர் போகக்கூடிய கனெக்டிவிட்டிலையும் இருக்கு, சித்தாம்பூர் போகக்கூடிய கனெக்டிவிட்டிலையும் இருக்கு, செய்யூர் போகக்கூடிய கனெக்டிவிட்டிலையும் இருக்கு.
ஓகே,
இப்போ செய்யூர்ல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு 800 ஏக்கர்ஸ்ல வந்து மிகப்பெரிய சிப்காட் வருது சொல்லிட்டு நம்ம தமிழக முதல்வர் வந்து இப்போ ரீசெண்டாக கூட நியூஸ் அறிவிச்சிருந்தாங்க.
சொல்லியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இப்போ சிஎம்டிஏ லிமிட்டோட பார்த்தீங்கன்னா மச்சரப்பாக்கம் வரைக்குமே வந்து எக்ஸ்டென்ஷன் வருது. இப்போ மதுராந்தகம், சித்தாம்பூர் இல்லாமல் அந்த சிஎம்டிஏ லிமிட்குள்ளேயே நம்ம கொண்டு வந்துடுறாங்க. ஸோ பஸ் ரூட்ல எல்லா கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. செங்கல்பட்டுலேருந்து வரும்போது நீங்கள் படாளம் வழியாகவும் டுவர்ட்ஸ் பவுஞ்சூர் ஒரு ரோடு போகுது, அந்த வழியாக வந்தாலும் இந்த மனைப்பிரிவு நம்ம கனெக்ட் ஆகும். ஸோ இந்த பக்கம் கிட்டத்தட்ட ஒரு 5 கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான லொகேஷன் நம்ம மனைப்பிரிவு போட்டிருக்கோம்.
ஓகே.
எல்லா வகையிலும் போக்குவரத்து வந்து ஈஸியாக நம்ம